Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு போன வாரம் வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. இது தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு விரதம் இருக்கிறோம் இல்லையா, அன்னைக்கு எடுத்த பூஜா வீடியோ தான் இது. நான் சமைச்சிட்டே வந்து இந்த கோலம் போட்டேன். ஆனால் அந்த கோலத்தை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். அடுத்தடுத்து நம்ம சமையல் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டு நான் ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும். இந்த மாதிரி மனுஷங்களை வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது இப்போ பொன்முட்டையிடுற வாத்தை வந்து அறுக்கிற கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அது தொடர்பாக தான் இந்த மனிதர்களுமே. இப்போ நம்ம ஒருத்தவங்கள்ட்ட வந்து ரொம்ப பாசமாக பழகுறோம், நமக்கு வந்து ஏதாவது கஷ்டமான சூழ்நிலை இருந்தது அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் அட்வைஸ் கேட்குறதாகட்டும், இல்லை ஏதாவது வேறு நமக்கு மன ஆறுதலை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், நமக்கு வந்து ஒருத்தவங்கள்ட்ட இருந்து கிடைக்கிது அப்படின்னா அவங்கள நம்ம அம்மா ஸ்தானத்தில், அக்கா ஸ்தானத்தில் வந்து வச்சு அவங்கள தங்கம் தங்கம்னு நம்ம வந்து என்னென்னைக்குமே நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும். அதுதான் வந்து புத்திசாலிக்கு உரிய அடையாளம். ஏன்னா நீங்கள் எப்போ போய் நீங்கள் கேட்டாலுமே ஏதாவது ஒரு உதவியாகட்டும், இல்லை வந்து மன ஆறுதலாகட்டும், அவங்க உட்காந்து நமக்காக செலவு பண்ணி ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயம் நமக்கு நல்ல விஷயம் சொல்லித்தராங்க அப்படின்னா அவங்கள எப்படியெல்லாம் பார்த்துக்கணும். ஆனால் நான் பார்த்த மனிதர்கள்லாம் அப்படி கிடையாது. அதாவது ஒரு 70% என்னை விட்டு போன துரோகிகள் தான். ஏன் போகிறாங்க, எதுக்கு போகிறாங்கன்னே தெரியல. அப்போ நீ வந்து என்ன ரொம்ப கெட்டவளா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் பதில் சொல்லுவேன். கூடயே தான் ட்ராவல் பண்ணுறாங்க, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம லைஃப் ஸ்டைலை வந்துட்டு காப்பி பண்ணவோ இல்லை அதுலேருந்து சில விஷயங்களை எடுத்துக்கவோ செய்கிறாங்க. அப்போ மேற்கொண்டு நம்மக்கிட்ட இருந்து இன்னும் ஏதாவது கேட்டு தெரிஞ்சிக்க முடிஞ்சுதுன்னா அதை கேட்டு தெரிஞ்சுட்டு இன்னும் தான் அவங்க லைஃப் ஸ்டைலை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதை விடுத்துட்டு பாதியிலேயே நம்மளை வந்துட்டு பிரேக் பண்ணிட்டு போகிறதுலலாம் என்ன புத்திசாலித்தனம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அதுக்காக நான் பெரிய அறிவாளின்னு என்னை நான் சொல்லிக்க விரும்பலை. நான் வாழ்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கை, அதை பொறாமப்படவும் 4 பேர் இருக்கிறானுங்கன்னு நினைக்கிறப்ப தான் எனக்கு வந்து சிரிக்கிறதா அழுகிறதானே எனக்கு தெரியல. அதுக்கு வந்து ரொம்ப அடிப்படையான காரணம் என்ன இருக்கும் அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு படத்தில் ஒரு டயலாக் பார்த்தேன். ஒன்னால் வளரணும், ஆனால் ஒன்றை விட வளரக்கூடாது, அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. அதே தான், நம்ம கூடயே போய்கிட்டு இருக்கணும், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம தலையாட்டணும். ஆனால் அவங்கள விட ஒரு அடி கொஞ்சம் ஓடுறப்ப முன்னாடி ஒரு அடி எடுத்து வச்சு ஓடிட்டோம்னா முடிஞ்சிச்சு. நான் கொஞ்சம் பேசிக்காகவே ரொம்ப பெரிய ஒரு ஓட்டவாயி. ஆனால் வந்து என் வாயை வந்து எந்த காலத்தில் கட்டுப்படுத்த போகிறேன்னு எனக்கே தெரில. ஆனால் நீங்கள்லாம் அந்த மாதிரி இருக்காதிங்க. நம்ம பெரியவங்களும் சொல்லி வச்சுருக்காங்க, அம்மா கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அதை தான், அதாவது நிஜ வாழ்க்கையில் நடக்கிறத தான் சினிமாவாக வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம பெரியவங்க சொல்கிறதெல்லாம் தான் ஷார்ட்ஸாக வருது. நீங்கள் யாரிடமும் சொல்லக்கூடாத விஷயங்கள்னு நிறைய இது கண்டிப்பாக நீங்கள் வந்து யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அதில் மிக முக்கியமான மொதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்மளோட வீட்டில் நடக்கிற விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் வெளியில் சொல்லவே சொல்லாதீங்க.
நான்லாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன், அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஆனால் அவங்க காமாக அவங்க பாட்டில் அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி என்னாலலாம் இருக்கவே முடிய மாட்டேங்குது. ஆனால் என்னோடய விஷயங்கள் வெளியில் சொல்கிறதுனால சில பேருக்கு நல்லது நடக்குது அப்படின்னா, நான் இப்போ ஏதாவது ஒரு நகை சீட்டு சேர்க்குறேன், அதனால் ஒருத்தவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா நான் இந்த மாதிரிலாம் சேர்த்தேன் அப்படின்லாம் சொல்ல தான் செய்கிறேன். ஆனால் நான் உண்மையிலே மிகப்பெரிய ஓட்டவாய் தான். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக அப்படி இருக்காதீங்கிறத நான் மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். நகை சீட்டுன்னு மட்டும் இல்லை, நிறைய ஆர்டிலாம் போட்டிருக்கேன். அது மாதிரியும் நிறைய விஷயங்கள் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸ்லலாம் நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் தான் சில பேர் வந்து இந்த மாதிரி நமக்கு எதிராக திரும்பி சமீப காலமாக எனக்கு ரொம்ப பெரிய மன உளைச்சல், என் முகத்துக்கு நேராகவே சொல்கிறாங்கப்பா இந்த மாதிரி நீ பண்ணிட்டல சூப்பரு அப்படிங்கிறப்ப உள்ளுக்குள்ளே எரியறது வெளியில் தெரியுது கண்ணில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது கொஞ்சம் டென்ஷனாக இருந்ததுனால இதை நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் நடக்கிற விஷயத்த கண்டிப்பாக வெளியில் சொல்லவே சொல்லாதீர்கள். அப்புறம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது தடுக்கி விழுந்தோம் அப்படின்னா வெளியில் வந்து சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம தடுக்கி விழுவுறதை வந்து ரசிக்கிறதுக்குனே ஒரு கும்பல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸில் வந்து பார்த்தேன். உண்மைதான் இல்லைங்களா? நம்ம வந்து வாழ்கிறப்ப நீ நல்லா இரு, சூப்பராக இரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு சறுக்கு சறுக்கிட்டோன்னா அப்படின்னா அது அப்பயே நாம் சொல்லணும்னு நினச்சேன், அந்த பிள்ளை அந்த விஷயத்தை செஞ்சதுனால தான் இது இப்படி ஆயிடுச்சுன்னு முடிஞ்ச உடனே சொல்கிறாங்களே, அது எதுக்கு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்றப்ப அதில் ஏதோ தப்பு நடக்குதுன்னா நீ இதை செய்யாதப்பா, இது ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு சொல்ல மாட்றாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமும் நீ அதனால் செஞ்சல்ல அதனால தான் அப்படிங்கிறது. ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி நான் அப்போவே சொன்னல அப்படின்னுவாப்புல, எப்படா சொன்னேன் எப்போ சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்கள போட்டு நல்லா குத்தலாம் போல தோணும். இது எந்த விதமான அறிவுரை சொல்கிற மாதிரியான வீடியோவோ இல்லை வந்துட்டு போட்டு ஏதாவது அறுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. இது எல்லாமே வந்து நான் ஒரு தனியாளாக நின்றுட்டுருக்க மாதிரி இருக்குது. எங்கள் அப்பா என் கூட இல்லை, அவங்க வந்து என்னோடய 23வது வயசுலேயே இறந்துட்டாங்க. இப்போ அவர் கூட இருந்திருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் யார் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே பார்க்கறதுக்கு கூட எனக்கு வந்துட்டு நேரம் இருந்திருக்காது. ஏன்னா அவர் என்னை அப்படி கவர் பண்ணி என்னை அப்படி பாசத்தில் குளிப்பாட்டி அவர் கைக்குள்ளே அவர் அரவணைப்புக்குள்ளேயே என்னை வச்சுருந்துருப்பாங்க. அந்த ஒரு மனுஷன் இல்லாதது என் வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய பேர் உள்ளே வந்து அந்த இடத்த ஃபில் பண்ணுற மாதிரி நடித்து கடைசியில் வந்து என் காலை வாரி விட்டுட்டு போனவங்க தான். என்ன உறவுகள், எப்பேற்பட்ட உறவுகள் எப்படிலாம் உள்ளே வந்தாலுமே, 1000 உறவு வந்தாலுமே அப்பாவுக்கு ஈடு ஆகவே ஆகாது. நான் எங்கள் அப்பாவை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நமக்கு எத்தனை வயசானாலும் பேரம்பேத்திகளே எடுத்தாலுமே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்னோக்கி போயிட்டு எந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து மறுபடியும் இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லைன்னா எந்த காலகட்டத்தில் வந்து சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அப்பா அம்மா கூட இருந்த காலகட்டத்தை தான் சொல்லுவோம்.
சில பேர் அப்பா அம்மா கூடயே இருக்கிறவங்க வந்து வேணால் சொல்லலாம் ஜாலியாக, நான் வந்து ஸ்கூல் டேஸில் இல்லைனா குட்டி பிள்ளையா எந்த கவலையும் இல்லாத இருந்த காலங்களில் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? காலேஜ் டேஸ் இல்லை வந்து ஆஃபீஸில் இந்த குறிப்பிட்ட காலகட்டம் அப்படிலாம் நிறையா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மெமரி உண்டு. எனக்கு வந்து என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா கூட ஜெயில் கார்னர் குவார்ட்டர்ஸில் நான் இருந்த அந்த நாட்கள் தான். என்னை வந்து வீட்டில் தேடவே மாட்டாங்க. அந்த ஜெயில் கார்னர் குவார்ட்டர்ஸில் வந்துட்டு போலீஸ் குவார்ட்டர்ஸில் நான் சுற்றாத இடமே கிடையாது. என்னை ஒரு ஆம்பளை பிள்ளை மாதிரி அவ்வளோ தைரியமாக வளர்த்தாங்க. ஆனால் அவர் போனதுக்கு அப்புறமா என்னோடய தைரியம் வந்து அவ்வளவுமே போயிடுச்சு. ஆனால் மணிமாமா என்னை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எதுக்கு இளையராணி இப்போ இவ்வளோ புலம்புற, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ரொம்ப நம்பிக்கையாக ரொம்ப நம்மளோட சொந்தக்காரவங்கன்னோ இல்லை வந்து ஃப்ரெண்டுங்கன்னோ நம்ம வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறோம். அதை அப்போதைக்கு நல்லா தலையாட்டிட்டு அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு ஒரு 5 வருஷமோ இல்லை 10 வருஷமோ கழிச்சு, நீ வந்து இப்படி பண்ணதுனால தானே அப்படி பண்ணீங்க, உங்களுக்கெல்லாம் அந்த ஃப்ரீடம் கிடச்சிது, உங்களுக்கு நீங்களாம் பண்ணிக்கிட்டீங்க, நீங்களாம் உங்கள் லைஃப்பை நல்லா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னால் அதை ஜீரணிச்சிக்கவே முடியல. ஒரு ஒரு வளர்ச்சிக்கும் பின்னாடி அவ்வளோ வலி, வேதனைகள், அலைச்சல், மன உளைச்சல் அவ்வளோ இருக்குது எனக்கு. இந்த மணிகண்டம் சாரி அந்த திருப்பட்டூர் இடம்லாம் வாங்க போகிறப்ப பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் போராட்டம், அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த இடம் கிடச்சிது. இப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் எடுத்தோம் இல்லைங்களா, காம்பவுண்டு காம்பவுண்ட் காம்பவுண்டுங்கிறியே அப்படிங்கிறீங்களா, 13ஆம் தேதி ஆரம்பித்ததுப்பா, அதை இன்னமும் தான் கட்டி முடிச்சிட்ருக்காங்க. ஒரு ஒஸ்ட்டு டீமு. ஆனால் எந்த பழைய வீடு கட்டின பாண்டியண்ணன் தான், ஆனால் வந்து போகிற அந்த ஒர்க்கர்ஸ் வந்து சரி கிடையாது. என்ன பண்ண முடியும், எப்பயுமே ஜாதகம் பார்த்துட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த தடவை எதுவுமே பார்க்காம ஸ்டார்ட் பண்ணதோட விளைவு தான் இந்த இழுத்தடிப்பு. பரவாயில்ல, ஓகே, அது தனியாக பார்த்துக்கலாம். இப்போது இதுக்கு பணம் பத்தலை. நான் போய் 1,00,000 ரூபாய்க்கு என்னோடய நகையை வந்து அடமானம் வச்சுட்டு வந்தேன் போன திங்கட்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நினைக்கிறேன், சாரி புதன்கிழமைன்னு நினைக்கிறேன். அது யாருக்காவது தெரியுமா? ஆனால் இடம் வாங்கிட்டா, காம்பவுண்ட் கட்டிட்டா, கேட்டு போட்டுட்டா, அது உள்ள செடி வைக்கிறா, ஜாலியாக அங்கே போய் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கான்றது மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த நகைக்கு வட்டி கட்டணும், அதை எப்போ திருப்பணுங்கிறதெல்லாம் யாருக்காவது தெரியுமா? எனக்கு அதெல்லாம் சில விஷயங்கள் செம்ம டென்ஷன் ஆகுது. நான் இத்தனைக்குமே வீட்டை விட்டு வெளியில் வரவே மாட்டேன். இருந்தாலுமே இப்போ ஒரு 10-15 நாளாக வெளியில் இந்த காம்பவுண்டுக்காக நிற்கிறது, நிறைய பேர் நிறைய விதங்களில் பேசுகிறது என் மனதை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துது, மன உளைச்சலை உண்டு பண்ணுது. எப்படா கட்டி முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்குள்ளே ஓடியாந்து கதவை சாத்திக்குவோன்னு இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நகை. மேக்ஸிமம் நகை எனக்கு வந்துட்டு பேங்க்கில் தான் இருக்குது. இப்போதைக்கு என்னோடய தோடு செட்டும் அந்த மோதிரங்கள் மட்டும் கொண்டு போய் அதில் எவ்வளோ தேருமோ அதை வேணுங்கிறத மட்டும் எடுத்துகிட்டு மீதி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலான்னு. இவ்வளோ தான் என்கிட்ட நகை. நானும் மணி மாமாவும் ஒரு ஒரு செயின் வச்சுருக்கோம். மற்ற அம்போட்டு நகையுமே வந்து பேங்க்கில் தான் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி எடுத்துட்டாங்க. இந்த தோடு எல்லாமே நான் வந்துட்டு சீட்டு போட்டு வாங்கினது தான். முதல்ல காமிச்ச ஜிமிக்கி மட்டும்தான் எங்கள் அம்மா வீட்டில் போட்டது, பிரேஸ்லெட் அம்மா வீட்டில் போட்டது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஐஓபி பேங்க்கில் இதுக்கு மேலே எதுவும் எடுக்க முடியல என்னால்.
இதனால் கடைசியாக நீ என்ன தான் சொல்ல வர அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, யார்ட்டையும் எதுவுமே சொல்லாதீங்கப்பா. நாம் உண்டு நாம் வேலை உண்டுன்னு இருக்கிறது மிக மிக நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இவன் பார்த்தீங்களா பேனர்ஜி ராஜா கூட உட்காந்துட்டு ஃபோனுக்குள்ளே அந்த மீன்லாம் போச்சுன்னா வந்து அடித்து விளையாடும் இல்லையா சில பூனை நாய்க்குட்டியெல்லாம், அந்த மாதிரி பேனர்ஜி அவ்வளோ சூப்பராக விளையாடுறான். அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவில் காட்டலாமா என்னன்னு எனக்கு தெரில. அதனால் ஆப்போசிட்டில் வந்து அவனோட ஃபேஸ் ரியாக்ஷனை வந்து காட்டியிருக்கேன். பேனர்ஜி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கொடூரமான இந்த உலகத்தில் சில விஷயங்கள் வந்து நம்மளை சாந்தமாக சிரிக்க வைக்கிது, மனசை வந்து அமைதிப்படுத்த வைக்கிது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.